கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமான் என்னும் கொடியவனின் மூலமாக இஸ்ரவேலர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய துக்கத்தின் நாள் நிர்ணயிக்கப்பட்டது. ஆதார் மாதமாகிய பனிரெண்டாம் மாதத்திலே பதிமூன்றாம் தேதி அன்றைக்கு அனைத்து ஜனங்களும் எல்லா யூதர்களும் அழிக்கப்பட வேண்டும் என்பது ஆமானினுடைய நோக்கமாயிருந்தது. காரணம், அவனை யூதர்கள் மதிக்கவில்லை என்று சொல்லி எல்லாரையும் அழித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து விட்டான். அந்த நாள் மிக கொடிய நாளாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாறப்பட்டது. தெய்வ பிள்ளைகளே, அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு என்ன செய்தார்கள் தெரியுமா? எஸ்தர் என்கிற வாலிப பெண் எழும்பினாள். தெய்வ சமூகத்திலே காத்திருந்தாள். கர்த்தருடைய சமூகத்திலே உணவு உண்ணாமல் தண்ணீர் குடியாமல் பகலும் இரவும் மாலையும் கர்த்தரை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். எப்படியாகிலும் இந்த இக்கட்டுகளில் இருந்து எங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று சொல்லி இஸ்ரவேல் ஜனங்களும் எஸ்தர் ராஜாத்தியும் மனிதர்களுடைய தயவை நாடவில்லை. மாறாக தேவ சமூகத்தில் அமர்ந்து தேவ கிருபையை நாடினார்கள். அதன் மூலமாக அந்த இடுக்கண்ணில் இருந்து, அந்த உபத்திரவத்தில் இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள் என்று எஸ்தரின் புத்தகத்திலே நாம் பார்க்கலாம். தெய்வ பிள்ளையே, உனக்கு ஒரு இடுக்கண்ணின் நாள் எதிரிகள் வைத்திருக்கலாம். இன்றைக்கு உன்னைக்கு நான் என்ன செய்ய போகிறேன் பார்த்து விடலாமா என்று சொல்லி உன்னிடத்திலே சவால் விட்டு உன் சத்துருக்கள் பேசியிருக்கலாம். ஒருவே உங்கள் குடும்பம் பயந்து காணப்படலாம். ஐயோ, நாளை காலை என்ன நடக்கப் போகிறதோ, இந்த மாலை நேரத்தில் என்ன நடக்கப் போகிறதோ, எனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லையே என்று சொல்லி புலம்பி அங்கு ஓடலாமா இங்கு ஓடலாமா, இவர்களுடைய தயவையோ அவர்களுடைய தயவையோ நாடலாமா, அல்லது நமக்கு துணைக்கு பாதுகாப்புக்கு யாராகிலும் ஒருவரை கூப்பிட்டு கொண்டு வரலாமா, பெரிய மூத்த அதிகாரிகளை கூப்பிட்டு வரலாமா என்று சொல்லி மனிதர்களுடைய தயவை நாடி ஓடாதிருங்கள். இங்கே யூதர்கள் என்ன செய்தார்கள்? கர்த்தருடைய கிருபையை எதிர்பார்த்தது போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் தேவனுடைய சமூகத்திலே அமருங்கள். கர்த்தருடைய தயவை பாருங்கள். ஆண்டவரே, இந்த இடுக்கண்ணின் நாளிலிருந்து எங்களுக்கு எதிராக எழும்பியிருக்கிற இந்த ஆமானின் ஆவிகளிடம் இருந்து, இந்த பொல்லாத துஷ்ட மனிதர்களிடமிருந்து எங்களை விடுதலை செய்யும் என்று சொல்லி நீங்கள் மனம் வருந்தி கேட்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை இறங்கும். யூதர்களுக்கு விடுதலை கிடைக்கப்பட்டது போல எந்த நாள் எதிரிகள் உங்களுக்கு நியமித்தார்களோ அந்த நாளிலே எதிரிகள் விழுந்து போவார்கள் என்று கர்த்தர் உனக்கு சொல்லுகிறார். எந்த தேதியை உனக்கு குறித்திருக்கிறார்களோ அந்த தேதியிலே உன் எதிரிகள் அழிவதை நீ காண்பாய். யார் உனக்கு விரோதமாய் எழும்பினார்களோ அவர்களே அந்த நாளிலே விழப்போகிறார்கள். மனம் கலங்காதே, உன் துக்கம் முடிந்தது. கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். God bless you.